Hi friends, welcome to Chennai Academy. நீ நம்ம பார்க்க போகிறது ஒரு ஃபேக்சுவல் பாயிண்ட், ஓகேங்களா? ஒரு ஜியாகிரபி ரிலேட்டடாக பார்க்கலாம், ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக ஒரு பாயிண்டாக பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு தமிழ்நாடு யூனிட் 9உடைய கவர் பண்ணக்கூடிய ஒரு டாப்பிக்காகவும் பார்க்கலாம். பாருங்க, யூனிட் 2 கவர் ஆகுது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூனிட் 3 ஜியாகிரபி கவர் ஆகுது, யூனிட் 9உம் கவர் ஆகும், ஓகேங்களா? கொடுத்துருக்கக்கூடியது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா ஃபேக்சுவல் டேட்டாஸ், அதாவது தமிழ்நாடு சம்பந்தமான GI-TAG, புவிசார் குறியீடு. ரீசெண்டாக நிறைய பொருட்களுக்கு தமிழ்நாடுலையும் சரி, இன்டர்நேஷனல் சரி, இந்தியா லெவலையும் சரி, நிறைய நிறைய பொருட்களுக்கு புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க, GI-TAG கொடுத்துருக்காங்க. அது தமிழ்நாட்டில் இது வரைக்கும் என்னென்ன பொருட்கள் தான் கொடுத்துருக்காங்க ஏதாவது பார்க்கறது. ஆக்சுவலாக இந்தியாவிலேயே அதிகமான புவிசார் குறியீடு பெற்ற மாநிலமும் தமிழ்நாடு தான். ரெண்டு இடத்துல கர்நாடகா இருக்குது. அப்போ தமிழ்நாட்டில் ரொம்ப முக்கியமான பொருட்கள் அது என்ன மாவட்டத்தில் அந்த ப்ராடக்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி ஓகேங்களா, GI-TAGனா என்ன, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா GI-TAG ஒரு பொருளுக்கு GI-TAG கொடுக்குறது தான் புவிசார் குறியீடு கொடுப்பதுனால என்ன நன்மை அந்த பொருளுக்கு, ஓகேங்களா, அதுங்கிறத பார்க்கணும். எது சார் GI-TAG அப்படின்னா அதுலேயே இருக்குது ஜியோகிராபிக்கல் இண்டிகேஷன், புவிசார் குறியீடு. அதாவது ஒரு இடத்துல அந்த பொருள் பிரபலமாகவும் அது தனித்துவமான பண்புகளையும் கொண்ட ஒரு பொருளாக இருந்தால் அந்த பொருளுக்கு வழங்கப்படுகிறது. இது இந்தியன் கவர்மெண்ட் தான் வழங்குறாங்க. அதுக்கு ஒரு பிரத்யேகமான ஒரு ஆர்கனைசேஷன் தான் இருக்குது. அவங்க தான் வந்து ஒரு மாவட்டத்திலிருந்து அந்த மாவட்டத்திலிருந்து தனியாக அந்த பொருளுக்காக ஒரு ஃபார்மெல்லாம் அனுப்பணும். அப்படி அனுப்புனா மட்டும்தான் அந்த பொருளுக்கு வழங்கப்படுகிறது, சரிங்களா? சும்மாலாம் வந்து அவங்களே தேடி ஏதாவது பொருள் கொடுக்க போறது கிடையாது, சரிங்களா? எக்கச்சக்கமான பொருள் கொடுத்துருக்காங்க. இந்தியா அளவில் பார்க்கும்போது 500 1000க்கு மேற்பட்ட பொருள் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம ஸ்டேட்ல தான் இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் நம்பர் 1, ஓகேங்களா, ஏகப்பட்ட பொருள் கிடைச்சிருக்கு, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என்ன பார்க்கலாம், ஃபர்ஸ்ட் வந்து பெனிஃபிட்ஸ். இந்த GI-TAG வந்து ஒரு சில பொருட்களை கொடுக்கறதுனால என்ன நன்மை சார், ஏன் சார் கொடுத்ததுனால என்ன பிரயோஜனம் அப்படிதான் கேட்கிறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா தயாரிப்பு பொருட்களுக்கு சட்ட பாதுகாப்பு. ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய பேட்டன் ரைட் இந்த மாதிரி நிறைய இஷ்யூ வராம ஒரு தயாரிக்கக்கூடிய ஒரு பொருளுக்கு ஒரு சட்ட வடிவிலான ஒரு பாதுகாப்பை கொடுக்குது. அடுத்து GI-TAG, அதாவது ஜியோகிராபிக்கல் இண்டிகேஷன், புவிசார் குறியீடு தயாரிப்புகளை மற்றவர்கள் அங்கீகாரம் இல்லாமல் பயன்படுத்துவதை தடுக்கிறது. அதான் ஒரு பொருளை வந்து ஒரு நிறுவனமோ அல்லது ஒரு துறை சார்ந்த ஒரு தொழிலாளர்களோ தயார் பண்ணியிருந்தா அதை மற்றவர்கள் அங்கீகரிக்காத அளவுக்கு இருக்குது, ஓகேங்களா? அடுத்து இது நுகர்வோர் விரும்பிய பண்புகளின் தரமான தயாரிப்புகளை பெற உதவுகிறது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரே பொருள் 2-3 இடங்கள்ல ஃபேமஸா இருக்கும், ஓகேங்களா? அப்ப நம்ம வாங்குற நம்ம கன்சியூமர், ஓகே, நம்ம தான் நுகர்வோர், ஓகே, நம்ம வாங்குற நம்மளுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகும், என்னடா அங்கேயும் இருக்குது இங்கேயும் இந்த பொருள் ஃபேமஸா இருக்குது, அப்போ வந்து நம்ம வந்து எப்படி அதை வந்து வாங்குறது, எந்த ஊர்ல இது ஃபேமஸ், எந்த ஊர்ல நல்ல குவாலிட்டியா இருக்குங்கிறத வந்து கண்டுபிடிப்பதற்கு இது நுகர்வோர்களுக்கு பயன்படுவதாக இருக்குது. அடுத்து தேசிய மற்றும் வருங்க, தேசிய மட்டும் இல்ல சர்வதேச சந்தைகளில் அவர்களின் தேவையை அதிகரிப்பதன் மூலம், அதாவது ஒரு பொருளுடைய தேவையை சர்வதேச அளவில் கொண்டு போறது மூலமாக அதோடைய மார்க்கெட் எக்ஸ்பான்ஷன், ஓகே, சந்தை வந்து அதிகமாகிறது, உற்பத்தியாளர்களின் பொருளாதார செழுமை ஊக்குவிக்கிறது, ஓகேங்களா? அதுதான் நன்மை. இது வந்து நுகர்வோருக்கும் நன்மை, அதாவது ப்ரொடியூஸ் தயாரிப்பாளர்களுக்கும் நன்மையா இருக்குது. அதை வந்து நிறைய சர்ச்சை வராமல் தான் இருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பொருட்களுக்கு நம்ம பார்க்க போறோம். ஒவ்வொன்றா அதோடைய மாவட்டம் கொடுத்துருப்பேன், அது என்ன ப்ராடக்ட் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? ரைட். எப்பவும் போல ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரபலமான பூர்வீகமாக பாரம்பரியமா இருக்கக்கூடிய பொருட்களுக்கு மட்டும் கிடைச்சிருக்குது. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் காஞ்சிபுரம் எதுக்கு ஃபேமஸ் சொல்லுவோம்? பட்டுக்கு ஃபேமஸ். ஓகே, காஞ்சிபுரம் பட்டு GI take பெற்றுகிறது. அடுத்து மதுரை சுங்குடி சேலை. ஓகேங்களா? எந்த ஊரு பாருங்க. அதாவது நமக்கு கேள்வி எப்படி சார் கேட்கலாம், இதுல இருந்து கேள்வி தான் ஈஸியா சார் வருமா அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி கேட்கலாம். இங்க வந்து கொடுத்துருப்பாங்க சுங்குடி சேலை அப்படின்னு கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? இங்க வந்து பார்த்தீங்கன்னா பட்டு, இந்த மாதிரி ஒவ்வொரு பொருள். ஓகே, இந்த மாதிரி ஒவ்வொரு பொருள் கொடுத்துடுறாங்க. மேட்ச் the following கொடுத்துருவாங்க. இங்க வந்து GI take வாங்கிய பொருளுக்கு இங்க மாவட்டம் கொடுத்துடுறாங்க. ஓகே, இப்போ சுங்குடி சேலை என்ன மாவட்டத்தை சேர்ந்தது அப்படின்னு தெரிஞ்சா மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியுது, வந்து மேட்ச் இது ஆன்சர் கரெக்ட் பண்ண முடியும். அப்போ மதுரை மாவட்டத்தில் கூடிய சுங்குடி சேலை, இது ஒரு சேலையுடைய ஒரு வகைகள். ஓகேங்களா? அந்த சேலைக்கு GI take கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து பாருங்க, கோயம்புத்தூர் அப்படின்னாலே நமக்கு வந்து இந்தியாவுடைய மான்செஸ்டர் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அதிகமா பருத்தி விளைகிறது. இருந்தாலும் கோயம்புத்தூர் வேற எதுக்கு ஃபேமஸ்னா மிஷின்ஸ். ஓகே, அதிகமான இயந்திரங்களுக்கு ஃபேமஸ். அதுலயும் மெயினா பார்த்தீங்கன்னா வெட் கிரைண்டருக்கு அதிகமா ஃபேமஸ். ஓகே, அதுதான் வந்து அரவை இயந்திரம். ஓகே, வெட் கிரைண்டருக்கு அரவை இயந்திரம் தமிழ்ல சொல்லுவோம். கோயம்புத்தூருடைய வெட் கிரைண்டருக்கு GI take. அடுத்து தஞ்சாவூருடைய ஓவியங்கள். தஞ்சாவூருடைய ஓவியம் வந்து ரொம்ப ரொம்ப தனித்துவமான ஓவியங்கள். இந்த தஞ்சாவூர் ஓவியங்களுக்கு இந்த GI take கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் ஒரு எக்ஸாம்பிள். தஞ்சாவூர் போனீங்கனாலே நிறைய கடைகள்ல ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருக்கும் அந்த ஓவியங்கள் எல்லாமே. அந்த மாதிரி ஓவியங்களுக்கு GI take. அதாவது நிறைய ஓவியம், அதாவது நம்ம நார்மலா வீட்டில் தான் பெரிய அளவுக்கு டெக்கரேஷன் பண்றதுக்கு தான் வாங்கி மாட்ட போறது கிடையாது. ஏதாவது பெரிய ஆஃபீஸ்லயோ அல்லது பெரிய வீடுகள்லையோ, அதாவது வீடை டெக்கரேட் பண்ணுவதற்காக அங்க வீடுகளை செவருல வந்து வாங்கி வைக்கிறது தான் வந்து தஞ்சாவூர் ஓவியங்கள். ஓகே, ரொம்ப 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 ரியலிஸ்டிக்கா இருக்கு. ஓகேங்களா? ரைட். அடுத்து டெம்பிள் ஜுவல்லரி ஆஃப் நாகர்கோவில் அப்படின்னு சொல்றாங்க. நாகர்கோவிலுடைய கோவில் நகைகள் ரொம்ப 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 விசேஷமானது. ரொம்ப ரொம்ப அதாவது ரொம்ப ரொம்ப நல்ல குவாலிட்டி நகைகள் இருக்கிறதுனால இதுக்கு GI take கொடுத்துருக்காங்க, நாகர்கோவில் கோவில் நகைகள். அதுக்கப்புறம் தான் தஞ்சாவூர் கலைத்தட்டு. ஓகே, ஆர்ட் பிளேட், தஞ்சாவூருடைய கலைத்தட்டு. ஓகே, பாருங்க, தஞ்சாவூர்ல ஆல்ரெடி வந்து பெயிண்டிங் பார்த்தோம், ஓவியங்கள், கலைத்தட்டு. அடுத்து தஞ்சாவூர்ல தலையாட்டி பொம்மை இருக்கு, அதுவும் ஃபேமஸ். ஓகே, அதுவும் ஃபேமஸ். அதுவும் எனக்கு GI take வாங்கியிருக்கு. 3 பொருள் தஞ்சாவூர்ல. அடுத்து கிழக்கு இந்திய தோல், அதாவது இந்தியாவில் உற்பத்தி பண்ணக்கூடிய ஈஸ்டர்ன் இந்தியா லெதர் தமிழ்நாட்டில் உற்பத்தி. அடுத்து Salem silk, known as Salem வெண்பட்டு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சேலம் வெண்பட்டு என்று அழைக்கப்படும் சேலம் பட்டு. காஞ்சிபுரத்துலையும் பட்டு GI take இருக்கு, சேலம்ல அழைக்கப்படக்கூடிய வெண்பட்டு சொல்றோம், அதுவும் ஃபேமஸ். சரிங்களா? அடுத்து கோவை கோரா காட்டன் புடவைகள். ஓகே, காட்டன் புடவை கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் காட்டன், நம்ம மான்சி சொல்லிட்டோம் அதிகமாக காட்டன் விளையுது. ஆனால் காட்டன் புடவைகள் அங்கே வந்து இருக்குது. வெட் கிரைண்டர் இருக்கும், அதாவது அரவை இயந்திரத்துக்கும் கிடைச்சிருக்குது. ஆரணியும் பட்டு. ஓகே, பட்டு நிறைய இடங்கள்ல பட்டு தமிழ்நாடுகள்ல ஃபேமஸ். தமிழ்நாடு தான் பட்டு உற்பத்தியில் 4வது இடத்துல இருந்தாலும் தமிழ்நாட்டுல நிறைய இடங்கள்ல GI take வாங்கியிருக்குது. அடுத்து பாருங்க, சுவாமிமலை வெண்கல சின்னங்கள். ஓகேங்களா? சுவாமி மலையில இருக்கக்கூடிய வெண்கல சின்னங்கள், வெண்கலத்தினால் அரசு ஒரு சில பொருட்கள், பொம்மைகள், சுவாமி சிலைகள் இதெல்லாமே GI-TAG வாங்கியிருக்காங்க. அடுத்து ஏதோமொழி உயரமான தேங்காய். ஓகே, ஏதோமொழி நாகர்கோவில் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஊர். அங்க இருக்கக்கூடிய உயரமான தேங்காய்க்கு வந்து என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா ஏதோ மொழி. அந்த ஊர் பேர் முக்கியம்பா, சும்மா அதான் சொன்னேன். சுங்குடி சேர அப்படின்னு சொன்னா மதுரை மாவட்டம். ஒரு சில ப்ராடக்ட் நீங்க சொன்னா கண்டுபிடிச்சிருவீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து வெட் கிரைண்டர் அப்படின்னா கோயம்புத்தூர் கண்டுபிடிச்சிருவீங்க. அதாவது காட்டன் புடவைகள் அப்படின்னா கோயம்புத்தூர் கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனா இந்த மாதிரி பொருட்களுக்கு எல்லாம் எந்த ஊருங்கிறது நம்ம கண்டிப்பா ரிமெம்பர் பண்ணணும். ஏதோ மொழி. ஓகே சார், ஈத்தோ சார் ஏதோ இல்லப்பா, ஈத்தா மொழி உயரமான தேங்காய்கள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நான் சொன்ன மாதிரி தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மைக்கும் கிடைச்சிருக்கு, தஞ்சாவூர் கலைத்தட்டுக்கு, தஞ்சாவூர் பெயிண்டிங்கு, தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை கிடைச்சிருக்குது. அடுத்து நீலகிரி ஆர்த்தடாக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க, அந்த கிராம்புகளுக்கு கிடைச்சிருக்குது. ஓகேங்களா. அடுத்து விருப்பாட்சா மலை வாழை. ஓகேங்களா, விருப்பாட்சி மலை வாழை சொல்றாங்க. அந்த விருப்பாட்சியில வாழை இருக்கக்கூடிய மலை வாழைப்பழத்திற்கு ஒரு GI take. அடுத்து பார்த்தீங்கன்னா சிறுமலை மலை வாழை. ஓகே, சிறுமலையுடைய மலை வாழை. அடுத்து மதுரை மதி. ஓகே, இது ஃபேமஸா இருக்கக்கூடிய ப்ராடக்ட் வந்து மதுரை மதி, அது கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பத்தமடை பாய். ஓகேங்களா, இது பட்டமடை கொடுத்துருப்பாங்க. பத்தமடை இதுதான் வந்து யூனிக்கான ப்ராடக்ட்ஸ். ஓகேங்களா, இது நார்மலா இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ஓகே. இது என்னன்னா பத்தமடை அப்படின்னு சொல்லுவாங்க, பத்தமடை பாய். ஓகே, இது ரொம்ப ஃபேமஸ் ஆனது. அந்த ஊர்களில் வந்து ஒவ்வொரு குடிசைகளையும் பாய்கள் செய்யப்படுவது ரொம்ப பிரபலமானது. திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு முக்கியமான ஊர் தான். இங்க பாய் ஃபேமஸ் செய்யறது ஃபேமஸ். நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, அதே மாதிரி நாகர்கோவில். ஓகே, நாகர்கோவிலுடைய நாச்சியார் கோவிலுடைய குத்து விளக்கு, நாச்சியார் கோவில் குத்து விளக்கு ரொம்ப பிரபலமானது, ரொம்ப விசேஷமான தனித்துவமான டிசைன் இருக்குது. அதனால அதுக்கும் GI take. அடுத்து செட்டிநாடு கொட்டான், அதாவது நம்ம பழைய படங்கள்லாம் பார்த்துருப்போம். ஓகே, கிழக்கு சீமையில் அந்த மாதிரி படங்கள்லாம் என்ன பார்த்துருப்போம் அப்படின்னா, அப்படி வந்து ஹீரோயினோ அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு கிழவியோ கூட வச்சுக்கோங்க. ஓகேங்களா, அப்படி பெட்டியை வந்து இப்படி இப்படி கை கூட இங்க கை கூட வந்து இப்படி பெட்டியை வச்சுக்கிட்டு ஏதாவது பொருட்களை போட்டு ஒவ்வொரு ஊரை வியாபாரம் பண்ண போவாங்க, வேலை பார்க்குறவங்க இதை எட்டு போவாங்க. இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் அந்த காலங்கள்ல படங்கள்ல பழைய பொருட்கள். நம்ம இப்போ பேக் யூஸ் பண்ற மாதிரி அந்த காலத்துல கம்ஃபர்ட்டா அப்படி தூக்கி வச்சுட்டு அவங்க பாட்டு நடந்து போயிட்டு இருப்பாங்க. பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா, படங்களை பார்த்துருப்பீங்க. அதுதான் செட்டிநாடு இது ஃபேமஸ், செட்டிநாடு கொட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து தோடா எம்பிராய்டரி, அதாவது தோடர் இன மக்கள் அப்படின்னா நீலகிரி மாவட்டத்தில் வாழ்றவங்க வந்து தோடர் இன மக்கள். ஓகே, இன்னைக்கு கூட நியூஸ் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, ராகுல் காந்தி தமிழ்நாட்டுக்கு உதகைக்கு வர்றாரு, அங்க தோடர் இன மக்களை மீட் பண்ணி பேசுறாரு. ஓகேங்களா, இப்போ அந்த தோடர் அப்படின்னா அந்த தோடா அந்த அந்த இடம் தான். ஓகே, தோடர்கள் வாழக்கூடிய பகுதி. தோடாவுடைய எம்ப்ராய்டர், அதாவது அந்த அந்த இடத்துல வசிக்கக்கூடிய மக்கள் ஒரு வேலை வாய்ப்பு அதிகமாக இல்லாதனால அவங்க வீடுல இருந்தே பெண்கள் வந்து எம்ப்ராய்டரிங் செய்யறாங்க. அது ரொம்ப தனித்துவமாக இருக்குது. அதனால அதுக்கும் GI take கொடுத்துருக்காங்க. பாருங்க, தமிழ்நாட்டுடைய மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் டிஸ்ட்ரிக்ஸ் வந்து ஓரளவு கவர் ஆகுது. அடுத்து திருப்பி தஞ்சாவூர் ரிப்பீட்டா இருக்குப்பா, சாரி, தஞ்சாவூர் திருப்பி வந்து கலைத்தட்டு வந்திருக்குது. அடுத்து சுவாமிமலை வெண்கல சிலை இது பார்த்தோம். அடுத்து நாகர்கோவிலுடைய தங்க நகைகள் ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்திருந்தது. அடுத்து காஞ்சிபுரத்துடைய மகாபலிபுரம் கோவில். ஓகே, இந்த மகாபலிபுரம் கோவில் அந்த கலை சிற்பங்கள்லாம் ரொம்ப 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 பிரசித்தி பெற்றது. ஓகே, அதனாலதான் வந்து ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி வந்து சைனாவுடைய அதிபரை இந்தியாவுக்கு வந்து பிரதமரை மீட் பண்ணிட்டு போகும்பொழுது எங்க தான் வந்து மீட் பண்ணாங்க? மகாபலிபுரத்துல தான், மாமல்லபுரத்துல தான் மீட் பண்ணாங்க. அது அந்த அளவுக்கு ரொம்ப பிரபலமானது இந்த பாறை ஓவியங்கள் தான், கல் சிற்பங்கள். அடுத்து ஈரோடு மஞ்சள் ரொம்ப ஃபேமஸ் ஆனது, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுக்கு GI take. இதெல்லாம் வந்து நார்மலா எல்லாருக்கும் தெரிஞ்சது. வித்தியாசமானது, யூனிக்கானதை பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, திருபுவனம் பட்டு புடவைகள், காஞ்சிபுரம் பட்டு, ஆரணி பட்டு கிடைச்சிருக்கு, சேலம் வெண்பட்டு கிடைச்சது. இங்க திருபுவனம் பட்டும் ஃபேமஸா இருக்குது. அடுத்து கொடைக்கானல் மலை பூண்டு, இந்த மாதிரி வித்தியாசமானதை நீங்க பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, கொடைக்கானல்ல இருக்கக்கூடிய மலை பூண்டுகள் எது கிடைச்சிருக்கோ, மலை பூண்டு எது கிடைச்சிருக்கு அப்படின்னா GI கிடைச்சிருக்கு. அடுத்து பழனி பஞ்சாமிர்தம் ரொம்ப ஃபேமஸ் ஆனது, எல்லாரும் வந்து ஆசைப்பட்டு விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பொருள் பழனி பஞ்சாமிர்தம், அதற்கு GI take கிடைச்சிருக்கு. அடுத்து திண்டுக்கல் பூட்டு, ஓகேடா, திண்டுக்கல் பூட்டு நான் வந்து GI take கிடைச்சிருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கண்டாங்கி சேலை, ஓகே, ரொம்ப முக்கியமானது. எப்படி வந்து மதுரையில சுங்குடி சேலையோ தமிழ்நாட்டுடைய ஒரு சில இடங்கள்ல நெசவு பண்ணக்கூடிய ஒரு சில இடங்கள்ல கண்டாங்கி சேலைக்கும் கிடைச்சிருக்குது. அடுத்து ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, தென் மாவட்டங்கள்ல ஒரு சைடு வந்து அல்வா ஃபேமஸ் சைடு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அல்வாக்கு GI take கொடுக்கல. ஸ்ரீவில்லிபுத்தூருடைய பால்கோவாவிற்கு GI take கிடைச்சிருக்குது. நெக்ஸ்ட் கோவில்பட்டி, திருநெல்வேலி மாவட்டத்தில் அடுத்த ஒரு ஊர், தூத்துக்குடி மாவட்டத்தில் அடுத்த ஒரு ஊர் கோவில்பட்டி கடலை மிட்டாய்க்கு என்ன கிடைச்சிருக்கு? GI take கிடைச்சிருக்குது. அடுத்து தஞ்சாவூர் பித் ஒர்க்ஸ் அப்படின்னு சொல்றோம். அதுக்கு தஞ்சாவூரை சேர்ந்த அந்த மரத்தினால் செய்யப்பட்ட ஒர்க்ஸுக்கு வந்து மரத்தினால் செய்யப்பட்ட வேலை பொருட்களுக்கு வந்து கிடைச்சிருக்குது. அடுத்து அரும்பாவூர் மலை வேலைப்பாடுகள். அடுத்து மணப்பாறை முறுக்கு, ரொம்ப ஃபேமஸான மணப்பாறை முறுக்கு. அடுத்து மயிலாடுதுறையின் தைக்கால் ரத்தன் கைவினை. அதாவது மயிலாடுதுறையில இந்த பெரம்பு இருக்கு பாருங்க, பெரம்பு நம்ம சின்ன வயசுல ஏதாவது டீச்சர் சார்கிட்ட தான் அடி வாங்கியிருப்போம் பெரம்பால. அந்த பெரம்பினால் செய்யப்படக்கூடிய பொருட்கள், அது ஊஞ்சல், நிறைய கட்டு, ஏகப்பட்ட பொருட்கள் செய்வாங்க, சேர் தான் செய்வாங்க. அதுக்கு வந்து GI take அதான் எக்ஸாம்பிள் ஒரு கட்டு ஒரு தொட்டில் கொடுத்துருக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய ஆலந்தூர், ஓகே சாரி ஆத்தூர், ஆலந்தூர் ஆவத்தூர் ஆத்தூர் வெற்றிலை, ஆத்தூர் வெற்றிலைக்கு வந்து தூத்துக்குடியோடைய ஆத்தூர் வெற்றிலைக்கு வந்து GI take கிடைச்சிருக்குது. அடுத்து இன்னொரு வெற்றிலை கொடுத்துருக்காங்க, சோழவந்தான் வெற்றிலை, அங்கேயும் ஃபேமஸ் சோழவந்தான் வெற்றிலைக்கு GI take கிடைச்சிருக்கு. அடுத்து கம்பம் பன்னீர் திராட்சை, ரொம்ப முக்கியமானது. தேனியோடைய கம்பம் பன்னீர். தேனி போனீங்கன்னா நிறைய தொட்டிப்பாறை ஏகப்பட்ட சுற்றுலா தலங்கள் இருக்கும்போது நிறைய பேர் சுவைக்க ஆசை வருவது கம்பம் பன்னீர் திராட்சை ரொம்ப ஃபேமஸ் ஆனது. அடுத்து நெகமம் பருத்தி, ஓகே பருத்தி. அடுத்து ஊட்டி வர்க்கி, இது வந்து ரொம்ப காலமா வந்து ஊட்டி மக்கள் வந்து இந்த பொருளுக்கு வந்து GI take கேட்டிருந்தாங்க, ரீசெண்டாக கொடுத்திருந்தாங்க, ரீசெண்டாக தான் கொடுக்கப்பட்டது ஊட்டி வர்க்கி, இதான் ரீசெண்டாக கொடுத்தது. அடுத்து மயிலாடி கல் சிற்பங்கள். அடுத்து சேலம் சாகோ அப்படின்னு சொல்றாங்க, ஜவ்வரிசி. ஓகேங்களா, ஜவ்வரிசி சொல்றாங்க, சேலம் தான் அதிகமாக வரையக்கூடாது, தமிழ்நாட்டிலே சேலம் தான் அதிகமாக வரையுது, அங்கதான். அடுத்து மார்த்தாண்டத்துடைய தேன், ஓகே கன்னியாகுமரி மாவட்டத்துடைய மார்த்தாண்டம் தேன். மானாமதுரை, அதாவது சிவகங்கை மாவட்டத்துடைய மானாமதுரையுடைய மண் பானை. இவ்வளவு பொருட்களுக்கு எஸ் இதோட முடிஞ்சது GI take வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, அப்ப இவ்வளவு பொருட்கள் GI take Tamil Nadu தான் ஃபர்ஸ்ட் நம்பர் 1, அது ஒரு பாயிண்ட். பொருட்கள் GI take கொடுக்கறதுடைய நோக்கம் அதோடைய எல்லா விஷயத்தையும் பாதுகாப்பது, நுகர்வோர் அதை விரும்பி வாங்குவதற்காகவும் வெளிநாடு சந்தைகளில் போயிட்டு அதை வந்து விற்பனை செய்வதற்காகவும் பயன்படுகிறது. ஓகேங்களா? இது ஒரு நல்ல ஒரு தொடக்கமா எதில் பார்க்கணும். நீங்க ஒரு சில நான் பார்த்த வரைக்கும் எல்லா ஸ்டேஷனும் இல்லை, ஒரு சில ஃபேமஸான ரயில்வே ஸ்டேஷன்ல, ஓகேங்களா, ஒரு சில ஃபேமஸான ரயில்வே ஸ்டேஷன்ல ஒன் நேஷன் ஒன் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணி, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் தான் அனௌன்ஸ் பண்ணி என்ன பண்றாங்கன்னா, ஒவ்வொரு மெஜாரிட்டியான ரயில்வே ஸ்டேஷன்ல என்ன பண்றாங்கன்னா ஒரு சின்னதா கடை போட்டு, ஓகே, அவுட்லெட் போட்டு அந்த பிளாட்ஃபாரத்திலே கடை போட்டு என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் ஓகே என்னென்ன பொருட்கள், அதாவது விற்பனை செய்யக்கூடிய அளவுக்கு என்ன பொருட்கள் இருக்கோ எல்லா பொருட்களையும் வச்சிருப்பாங்க. அதை அந்த ரயில் பயணிகள், அது ரயில் வர்றவங்க வாங்கிட்டு போகலாம். அதுக்காக ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஏதாவது, ஓகேங்களா, ஃபார் எக்ஸாம்பிள் கோவில்பட்டி கடலை மிட்டாய் அது ஒரு 2-3 ஒரு மாசமாவது இருக்கும். அப்போ அந்த மாதிரி பொருட்களை வாங்கி விற்பதற்காக அந்த மாதிரி பொருட்களை வச்சிருக்கிறாங்க. ஓகே, இது வந்து ஒன் நேஷன் ஒன் ப்ராடக்ட் மூலமாக இந்த பொருட்களை பிரபலப்படுத்துவதற்காக. இதே மாதிரி இந்தியாவுடைய எக்கனாமி இது வந்து பூம் ஆகுது. இது ரொம்ப முக்கியமானது. TNPSC முன்னாடி கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதனால வந்து தமிழ்நாடு சம்பந்தமான விஷயங்கள் நம்ம பார்த்துருந்தோம். ஓகேங்களா? அடுத்த வீடியோ நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thank you.